வணக்கம், பொன்னுச்சாமி. இப்போ வந்து நம்ம பணப்பாளையம் சொரியன் தோட்டத்தில் இருக்கிற இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுகல் வழிபாட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட இரு வீரர்கள் சிற்ப அமைதியோடு வந்து இந்த நடுகல் இருக்குது. இந்த சிற்ப அமைதியை வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு ஆண்டு பழமையானதாக நம்ம கணிக்க முடியுது. இந்த நடுகளுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீரர்களுக்கு வந்து வருஷம் ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் வந்து திருவிழா நடக்குது. அதில் வந்து பூவிலர், அதாவது கொங்கு நாட்டின் தொல்குடிகளான காவிலர், மாவிலர், பூவிலர், வேடர், வேட்டுவர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பூவிலர் இன மக்கள் வந்து இது குலதெய்வமாக கும்பிட்றாங்க. அவங்களோட இணைஞ்சு கொங்கு வேளாளர் இன மக்களும் நாவிதர் இன மக்களும் இந்த ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் நடக்கக்கூடிய திருவிழாவில் வந்து மூணு பேர் சேர்ந்து இந்த திருவிழாவை வந்து நடத்துகிறாங்க. இது வந்து ஒரு மிக முக்கியமான சமூக நல்லிணக்கத்தை போற்றும் ஒரு நடுகல் வழிபாடாக இருக்குது. கிட்டத்தட்ட நிறையா நடுகல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாட்டிலேயே இருக்காது. ஆனால் இந்த நடுகல் தொடர்ந்து ஒரு வழிபாட்டில் இருக்குது. இப்போ வந்து இந்த நடுகளுடைய சிற்ப அமைதியை நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தா இரு வீரர்கள், அந்த இரு வீரர்கள் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் இருக்கிற வீரர்கள் ஒரு கையில் பார்த்தீங்கன்னா வலது கையில் வந்து ஈட்டி இருக்குது. இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா கேடயம் அப்படிங்கிற ஒரு பழங்கான அந்த ஆயுதம் இருக்குது. இது ஒரு ஒரு மிகச் சிறப்பான ஒரு ஆயுதம், ஒரு ஈட்டியை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு கடினமான ஒரு கேடய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடது பக்கம் இருக்கிற வீரருடைய வலது கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட ஈட்டி இருக்குது. இடது கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கேடை இருக்குது. இது அதிகமாக கேடயங்கள் சிற்பங்களை வந்து காணப்படுறதில்ல. இது வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆயுதமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பழைய படங்கள்லாம் நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. அந்த கேடயத்தில் ஈட்டியோட போரிட்டு போடுற இது. கிட்டத்தட்ட இந்த நடுகளுடைய அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து சிஎம் அகலம், அறுபது சிஎம் உயரம் இருக்குது. நில நிலமட்டத்துக்கு மேலே இருக்குது. கீழே நம்ம வந்து பறித்து பார்க்கும்போது உண்மையான அந்த நடுகளோட அளவு தெரிஞ்சிடும். கிட்டத்தட்ட வழிபாட்டில் இந்த மக்கள் பார்த்திங்கன்னா ஒரு கிராம ஒரு வீர தெய்வ வழிபாட்டை வந்து இந்த நடுகள் மூலிமா இந்த மக்கள், இந்த ஊர் மக்களாகட்டும், அந்த வெளியூர்லேருந்து வரக்கூடிய அந்த பூலுவ இன மக்களாகட்டும், இந்த நாவிதர் இன மக்களாகட்டும் சேர்ந்து செய்துட்ருக்காங்க. அந்த வகையில் கொங்கு நாடு எப்பவுமே வந்து கொங்கு நாடு பார்த்திங்கன்னா ஒரு சமூக நல்லிணக்கத்தில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான நிலையில் தான் இருந்திருக்கு. இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அந்த வகையில் வந்து இந்த இந்த நடுகளை வந்து சொரிய பிச்சின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து இந்த நடுகள் வழிபாடு கொங்கு நாட்டில் வந்து ஒரு சமூக நல்லிணக்கத்தை பேணும் வகையில் இது இருக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு சான்று. அந்த வகையில் வந்து இந்த நடுகளில் உங்களை அறிமுகப்படுத்துறதில் நாங்கள் பெருமையை கொள்கிறோம். நம்முடைய தொன்மையான ஒரு நடுகள் வழிபாட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பாறை ஓவியங்கள் சொன்ன, அதுக்கடுத்து ஆயுதங்களில் வந்து வழிபாடு செய்கிறாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா ஆயுதங்களில் வந்து அந்த வீரருடைய சக்தி உறையும் தேங்கி நிற்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் இறந்த அந்த மாவீரருடைய ஆயுதங்களை வந்து நட்டு வழிபாடு பண்ணாங்க. அதுக்கு முறைதான் வந்து இந்த கல்லெடுத்து வைக்கும் சிற்ப செய்து நடுகள் அமைக்கும் முறை தோன்றுச்சு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வே ஆயுத வழிபாடு என்கிறது நம்ம ஒரு தொன்மையான மரபு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து முழுக்க முழுக்க ஒரு சுற்றியும் ஒரு ஆயுதங்கள் நடப்பட்டு இந்த வழிபாடு செய்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள் கூட நடுகள் வந்து நடப்படும் பொழுது அந்த நடுகளுக்கு அரணாக வந்து அவங்க பயன்படுத்தின வேல், வில், வாள் அப்படிங்கிற போன்ற ஆயுதங்கள் ஒரு அரணா, ஒரு பாதுகாப்பாக, ஒரு ஒரு கேடயமாக நடப்பட்டிருக்கும், ஒரு சுற்றுச்சுவராக நடப்பட்டிருக்கும் சங்க இலக்கிய சில பாடல்கள் சொல்லுது. அந்த வகையில் அந்த தொன்மை மரபு வந்து இன்றைக்கி இங்கே இப்போ நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்குது.
வணக்கங்க, என் பேர் பரமசிவம். இது வந்து சொரியப்ச்சி சாமி கோயில் எங்கள் தோட்டத்தில் இருக்குது.
அப்போ சொறி எங்கள் தோட்டத்தில்
இது வந்து ஒரு ஒரு புழு கவுண்டருங்கிற கம்யூனிட்டிக்கு அவங்களுக்கு வந்து குலதெய்வமாக கும்பிட்றாங்க. இது வந்து எங்கள் தோட்டத்தில் நம்ம நம்ம பல தலைக்கட்டாக இருக்குது. எங்களுக்கு நாங்கள் எங்கள் அப்பா முன்னாடி எல்லாம் ரொம்ப வருஷமாக இருக்குது. சாமி இங்கே தான் இருக்குது. பூமி எங்கள் தோட்டத்துக்குள்ளே இருக்குது. புழு கவுண்டர் வந்து சாமி கும்பிட்றாங்க. ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் வந்து விழா எடுத்து மிக சிறப்பாக நடத்துகிறாங்க. அது புரட்டாசி மாதம் மூணாவது கிழமை, மூணாவது சனிக்கிழமை வந்து மூணாவது சனிக்கிழமை முடிஞ்ச பின்னாடி இது விழா வரும், இந்த திருவிழா வரும்.
புரட்டாசி மாதம் முடிஞ்ச பின்னாடி
அந்த திருவிழாவுக்கு வந்து முக்கிய பங்கை வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர் நாவிதர் வந்து முக்கிய பங்கு அந்த கோயில் இதில் அந்த விசேஷத்துக்கு வந்து பூலுவ கவுண்டர் வந்து எடுத்து செய்கிறாங்க.
அவர் பூர்வ கவுண்டர் கூட்டம்
இதில் வந்து பூ நாவிதருக்கும் கொங்கு வேளாளர் கவுண்டருக்கும் முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு ஒரு இது கொடுத்து எல்லாம் சேர்ந்து பண்ணுறோம்.
குதிரையில் தான்
குதிரை குதிரை கொண்டு வந்து குதிரையில் அம்மை அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து குதிரை துளுக்கு கேட்டு அப்புறம் தான் விழா திருக்கல்யாணம் முடிச்சுட்டு கிடா வெட்டுவாங்க.
திருக்கல்யாணத்தை முடிச்சு முடிச்சுட்டு கெடா வெட்டுவாங்க.
இது வந்து பூலுவ கவுண்டரில் ஒரு குலத்துக்கு சேர்ந்த கோயில். குலத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு வந்து கும்பிட்றாங்க, அவங்களுக்கு குலதெய்வம் கோயில்.
அமாவாசை அமாவாசையும் பௌர்ணமியும் பூசை பண்ணுறாங்க.
அமாவாசை அமாவாசைக்கெல்லாம் வந்து பூஜை நடந்துகிட்ருக்கு. இந்த சாமி வந்து வளர்ந்து வருதுங்கிறாங்க. முன்ன பெரியப்பா பெரியம்மா எல்லாமே அப்பா அம்மா எல்லாமே சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன, இந்த வேப்ப மரங்கிறது வந்து இது பார்த்தா இன்றைக்கி எவ்வளோ பெரிய வேப்ப மரம் வந்து அன்றைக்கி முதல்ல வந்து வெறும் சாமி மட்டும்தான் இருந்திருக்குது. வேப்ப மரமெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ இந்த கோயிலுக்கு வர்றவங்க வந்து வேப்ப மரமெல்லாம் வச்சு பார்த்துக்கிறாங்க. ஆனால் எதுவுமே தழைஞ்சு வரல. அந்த வேப்ப மரம் இல்லாத டைமில் இந்த தழைஞ்சு வந்தால் தழைஞ்சு வரல. அதனால் அந்த இதில் புழு கொண்டு அவங்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சிரமத்தில் இருந்துக்கிறாங்க. இந்த வேப்ப மரம் தலைய தலைய வேப்ப மரம் ஒன்று தானாக முளைச்சி வந்து அது தழைஞ்சு மேலே வர வர அவங்க இந்த கோயிலுக்கு வந்து சாமி வரவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்காங்க. அவங்களே என்னங்கிறாங்க, இந்த வேப்ப மரம் தழைஞ்சதுக்கப்புறம் தான் நாங்களும் தழைஞ்சு வந்துக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இதில் வந்து இங்கே இது கும்பிட்டு போனால் நினச்சது கை கூடுது.
கும்பிட்டு போன கோரியே நான் நிறைவேறுதுங்கிறாங்க.
ரெண்டாவது என்ன, ஒரு நாங்கள் இவ்வளோ மாடு கன்று எல்லாம் இது கட்டியிருக்கோம், இது வரைக்கும் எங்களுக்கு திருட்டு பருட்டு இங்கே பக்கத்தால் எதுவுமே இல்லை. இந்த க இந்த கடவுள் மீறி யாரும் வந்து இதுக்குள்ளே வந்து எதுவும் பண்ண முடியாதுங்கிற நம்பிக்கை அதே மாதிரி தான் இருக்குது.
செல்லாண்டியம்மன் இந்த இது கண்டியம்மன்ங்கிறது வச்சது அந்த இது.
கண்டியம்மன் சொரிய பிச்சி கண்டியம்மன். இந்த சாமி வந்து கண்டியம்மன், அது சொரிய பிச்சி.